நம்ம வந்து ஆலவள்ளி கிழங்கு வந்து நம்ம தோப்பில் அன்னைக்கு வெட்டினோம். ஒரு 10 மாதம் கழித்து தான் வெட்டினோம். நல்லா கிழங்கா விளைஞ்சிருந்துச்சு. நல்லா சூப்பர் கிழங்கு. ஒரு கிழங்கை நம்ம வந்து இன்றைக்கி குச்சி சிப்ஸு போடுவோம். இதை வெட்டி பார்ப்போம். மாவாக இருக்கும். நல்லா விளைஞ்சிருச்சு. சின்ன சின்ன குச்சி தான் நட்டி வச்சோம். நல்லா ஒரு விரல தண்டி விரல தண்டி. அது வந்து ஒரு 10 மாதம் ஆச்சு இந்த கிழங்கு விளைஞ்சு வர. இடையில வந்து ஒரு நாள் வந்து இது தோண்டி பார்த்தேன். நல்லாவே விளையலை, பிஞ்சா இருந்துச்சு, வேறு மாதிரி இருந்துச்சு. அதனால அதை அப்படியே வச்சுட்டோம். அது 10 மாதம் கழித்து நம்ம தோண்டி பார்க்கும்போது நல்ல கிழங்கா வந்துருச்சு. தோகையெல்லாம் அந்த அந்த குச்சி கிழங்கோட தோகை வந்து அப்படியே காஞ்சிருச்சு, பச்சையாக இருந்தது. காஞ்சதுக்கு அப்புறம்தான் இதை வந்து நம்ம வெட்ட ஆரம்பிக்கணும். அந்த தோகையெல்லாம் காஞ்சிடணும். ரொம்ப விளையாத கிழங்கா இருந்தால் நமக்கு ஒன்றும் யூஸ் ஆகாது, நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். இப்படி நல்லா மா கணக்காக இருந்தால் நல்லா இருக்கும் எதுனாலும் செய்கிறது. நம்ம வந்து கிழங்கை வந்து நல்லா தொலியை சீவிட்டோம். இப்போ வெட்டிக்கிடுவோம். இதில் ஒரு நார் நடு சென்று இருக்கும். அதை நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அந்த நாரை கடைசியில் வெட்டும் போது எடுத்து கீழே போட்டுருவோம். இப்போ வந்து இந்த மாதிரி வெட்டிக்கிட்டு நீள நீளமாக கீறி போடுவோம். நம்ம வந்து நல்லா அந்த குச்சிக்கிழங்க அழகாக வெட்டி வச்சிட்டோம். ரொம்ப ரொம்ப இந்த கணம் இல்லாமல் நல்லா பொடி பொடியாக சீவி வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா தண்ணியை வந்து வடிகட்டிடணும். இப்போ நல்லா இதில் கழுவிட்டு தண்ணியை பூரா நல்லா வடிகட்டி கொஞ்சம் உணர வச்சுட்டுறணும். நம்ம எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ போடுவோம். தண்ணி நல்லா வடிஞ்சிடணும். நம்ம கழுவிட்டு போடுறதுனால தண்ணியோடு போட்டுறக்கூடாது. தண்ணியோடு போட்டோம்னா என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. கிழங்கு வந்து வெந்து போயிடும், மொறு மொறுன்னு வராது, அவ்வளோதான். இது நல்லா வேகட்டும். இப்போ நம்ம வந்து லேசாக கிண்டி விடுவோம். நம்ம ஓயாமல் கிண்டுனாலும் உடஞ்சிரும் கிழங்கு. அதனால் நல்லா எப்பயோ ஒரு தடவை கிண்டி விடணும். நல்லா வேகட்டும், பொன் நிறமாக வரணும். நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்த உடனே நம்ம அரிச்சு எடுத்துருவோம். இதுக்கு மேலே நம்ம வேக விட்டோம்னா கருகி போகும். நல்லா கல கல கலன்னு சேவு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை வந்து அதில் போடுவோம். கொஞ்சம் வெடிக்க வச்சு போடுவோம். இது நம்ம தோப்பில் உள்ள கருவேப்பிலை பார்க்க நிறையா இருக்கிற மாதிரி தெரியும். அது வெடித்த உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே கீரை மாதிரி வதங்கிடும். அப்படி மணக்குது. இந்த போட்டு பொரிக்கும் போது அவ்வளோ சூப்பராக மணக்குது.
நம்ம இந்த அளவுக்கு பொரிச்சா போதும். இப்போ வந்து நம்ம சிப்ஸில் போட்டுருவோம். இப்போ கொஞ்சம் தூள் உப்பு போடுவோம். நம்ம தூள் உப்பு வந்து கெட்டியாக இருக்கேன்னு நீங்கள் நினைப்பீங்க. அது வந்து நான் கல் உப்பை மிக்சி ஜாரில் போட்டு அரைப்பேன். அதனால தான் அது வந்து கட்டியாக இருக்கிற மாதிரி தெரியுது, ஈரமாக இருக்குது. இப்போ வந்து மிளகா பொடி போடுவோம். இப்போ நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை போடுவோம். இது எல்லாமே போட்டு நல்லா இப்படி கிளறி விட்டுருவோம். ஏன்னா அந்த கருவேப்பிலையெல்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். கொஞ்சம் லேசாக பெருங்காயம் போட்டுக்கிறோம். இதை நல்லா வந்து நல்லா கிளறி விட்டுக்கிறோம். இதை விட அகலமான பாத்திரத்துலேயும் போட்டு செய்யலாம். நான் கொஞ்சம் தானே இருக்குது அப்படிங்கிறதுனால சின்னதில் போட்டுருக்கேன். நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். உங்களுக்கே தெரியும், நல்லா சவுண்டு கேட்குது. நல்லா உருளைக்கிழங்கு நம்ம சிப்ஸு போட்டால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும். ரொம்பயும் நம்ம கருக கருக வேக வச்சாலும் கடிச்சு திங்கிறதுக்கு முறுக்கு முறுக்குன்னு ஒரு மாதிரி கட்டு கட்டுக்குன்னு இருக்கும். இதுன்னா நல்லா உருளைக்கிழங்கு சிப்ஸ் மாதிரி சூப்பராக இருக்கும். நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வந்து குச்சிக்கிழங்கு வாங்கினோம், குச்சிக்கிழங்குன்னு சொல்லலாம், மரவள்ளி கிழங்குன்னு சொல்லலாம், ஆலவள்ளி கிழங்குன்னு சொல்லலாம். அந்த கிழங்குக்கு நிறைய பேர் இருக்குது. அதனால் நான் வந்து குச்சிக்கிழங்குன்னு சொல்கிறேன், சில நேரம் ஆலவள்ளி கிழங்குன்னு சொல்கிறேன். இந்த கிழங்கை வந்து சும்மா நம்ம அவிச்சு சாப்பிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து சிப்ஸ் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.